ஃப்ரெண்டோட வீட்ல ஐயப்ப சுவாமி பூஜை வச்சிருந்தாங்க. மாலை கட்டி தரீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முத நாளே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. எப்படி மாலை கட்டலான்னு யோசிச்சுட்டு இருந்தேனுங்களா. ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஏன் மயிலிறகை வச்சு கட்டக்கூடாது, பார்க்க ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னாங்க. சரி வாங்க ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ட்டுங்க. மாலையோட டாப் அண்ட் பாட்டமில் ஒயிட் மம்ஸ் கோத்துக்கிட்டு சென்டரில் வந்து ஒயிட் ரோஸை வந்து 2 ரோஸ் கோத்துக்கிட்டேங்க. அந்த ஒயிட் ரோஸ் இருக்க இடத்துல மயிலிறகை வந்து நல்லா ட்ரிம் பண்ணிவிட்டு ஹாட் க்ளூ போட்டு நல்லா சுற்றி ஒட்டிக்கிட்டே வந்துட்டாங்களா. செம்ம அழகாக இருந்ததுங்க. அந்த white and peacock colour combination வந்து பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருந்தது. அந்த ட்ராப் வந்து இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா, அதுவுமே நல்லா மேட்ச் ஆகிக்கிச்சு. மொத்தம் 2 மாலை வந்து சுவாமிக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து கீழே மாலை ஜாயின் பண்ணி, இன்னொன்று வந்து ஜாயின் பண்ணாமல் வேணும்னாங்க. எனக்கு என்னவோ இந்த மாலை தாங்க ரொம்ப பிடிச்சிருக்குது. அது இதோட கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ஒயிட்டு ப்ளூ க்ரீனுங்க, செம்ம அழகாக இருக்குது இல்லைங்க. அது கீழே ட்ராப் பார்த்தீங்கன்னா 2 எல்லோ ரோஸ் கொடுக்கவும் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. சாமிக்கு போடவும் பார்த்துட்டே இருக்கலான்ட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த 2 மாலையில் எந்த மாலை பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்க.